தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
அம்மா பொதுவாக கும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான் கும்பராசி அன்பர்கள். கும்பம் ஏழு நாட்டு சனியிலிருந்து இன்னும் முழுசும் வெளியே வரலை அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் கும்பராசி அன்பர்களை நிறைய வறுத்தெடுத்து வறுத்தெடுத்து அவர் டயர்டாகி படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு வேணா சொல்லலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சக்தி வந்துச்சுன்னா கூட திருப்பி ஆரம்பிப்பார். இருந்தாலும் ஃபுல் ஃப்ளெட்ஜ்டாக அவர் காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்க மாட்டார் அப்படின்றது உண்மைமா. பிள்ளைங்களும் அம்மாவும் சண்டை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பாருங்கள், கும்பராசி ஜென்னா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒய்ஃபும் பிள்ளைங்களும் பெருசாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் போயிட்டு பஞ்சாயத்து பண்ணுறேன் அப்படின்னு போகக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து சொல்வாக்கும் இருக்காது, செல்வாக்கும் இருக்காது. ஒன்றத்தை விட எனக்கு ஒன்று பெட்டராக தெரிஞ்சுட்டே இருக்கும், ஒன்றத்தை விட எனக்கு ஒன்று பெட்டர். இப்போ நீங்கள் இருக்கீங்க, இன்றைக்கி எனக்கு நீங்கள் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருப்பீங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் கூட பழகுவேன். நாளைக்கு உங்களோட ஃப்ரெண்டை பார்ப்பேன், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், உங்க கூட பழகுவேன். ஸோ ஒன்றத்தை விட ஒன்று பெட்டர் பெட்டர் பெட்டர். உலகத்தில் ஒன்றத்தை விட ஒன்று பெட்டராக தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு தீர்வே இருக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ராகு பகவான் கொடுப்பாரு.
2025 அப்படிங்கிறது எத்தனை சதவீதமான பலாபலன்களை தரப்போகுது? 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்களை எல்லாம் தரப்போகுது?
அம்மா பொதுவாக கும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான் கும்பராசி அன்பர்கள். கும்பம் ஏழு நாட்டு சனியிலிருந்து இன்னும் முழுசும் வெளியே வரலை அப்படின்னு சொல்லலாம். ஏழு நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்தில் இருக்காங்க. அதாவது முக்கா கிணறு தாண்டிட்டாங்க, இன்னும் கால்வாசி கிணறு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாத சனியில் இருக்காங்கம்மா. அப்போ பாத சனியில் சனி பகவான் பெருசாக கெடுப்பாரா, பெருசாக வறுத்தெடுப்பாரா, பெருசாக வச்சு செய்வாரா அப்படின்னு கேட்டால் அது உண்மை கிடையாதும்மா. காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் கும்பராசி அன்பர்களை நிறைய வறுத்தெடுத்து வறுத்தெடுத்து அவர் டயர்டாகி படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு வேணா சொல்லலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சக்தி வந்துச்சுன்னா கூட திருப்பி ஆரம்பிப்பார். இருந்தாலும் ஃபுல் ஃப்ளெட்ஜ்டாக அவர் காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்க மாட்டார் அப்படின்றது உண்மைம்மா. அப்போ கும்பராசி அன்பர்கள் நிறைய நாங்கள் ஏதாவது புது முயற்சிகள் செய்யலாமா, தொழிலில் முன்னேற்றம் வந்து நம்ம ஏதாவது ஏற்படுத்தலாமா, இல்லை புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னா பெரிய லெவலில் எதுவும் செய்யக்கூடாது. சின்ன லெவலில் தாராளமாக செய்யலாம். ஏன்னா பெரிய லெவலில் செய்யறதுக்கு ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகல, இன்னும் தொடருது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். இப்போ குரு பகவான் அஞ்சாம் பாவம், மிதுனத்தில் இருக்க குரு உங்களுக்கு அஞ்சாம் பாவம். ஆக குரு எப்படி வராருன்னா அதிர்ஷ்ட குருவாக வராரு. அதிர்ஷ்ட குருவாக வரப்போறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சனி பகவான் ஒரு 20% உங்களுக்கு கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் இல்லை, உங்களை லைட்டாக புதைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு மண்ணை தோன்றானாலே குரு பகவான் எடுத்து மூடிடுவார், அந்த மண்ணை மூடிடுவார். ஆக உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த ஒரு வருஷம் இந்த குரு வந்து உங்களை காப்பாற்றிட்டே இருக்க போகிறார். 2.5 வருஷத்துல இந்த ஒரு வருஷம் 2025 குரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுத்துட்டே இருப்பார், எல்லா விதத்துலையும் கை பிடிச்சிட்டே இருப்பார். உங்களை அதாவது தூக்கி தூக்கி விடுறதுக்கு அப்படின்லாம். அப்போ இது வந்து பெருசாக நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் கொஞ்சம் டார்கெட் பண்ணிக்கணும். நல்ல சாப்பாடு, ஹோட்டல் சாப்பாடு அந்த மாதிரியெல்லாம் அவாய்ட் பண்ணணும். வேறு வழியில் நீங்கள் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா கூட ரொம்ப ஸ்பைசி ஃபுட்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இது வந்து ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. பிரயாணம், பயணம், பயணத்தில் ஒரு கவனம் அப்படின்றது மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். குடும்பத்தில் வந்து பாருங்கள், பெருசாக வந்து நம்ம தலையிடக்கூடாது. பிள்ளைங்களும் அம்மாவும் சண்டை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பாருங்கள், கும்பராசி ஜென்னா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒய்ஃபும் பிள்ளைங்களும் பெருசாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் போயிட்டு பஞ்சாயத்து பண்ணுறேன் அப்படின்னு போகக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சொல்வாக்கும் இருக்காது, செல்வாக்கும் இருக்காது. பெருசாக நம்மளுக்கு சபையில் மரியாதை இருக்காது. பொதுவாக சபையில் மரியாதை இல்லைன்னும் போது பேசக்கூடாது இல்லைங்களா? சம்மன் இல்லாமல் ஆஜராகக்கூடாது அப்படிம்பாங்க. ஆக நம்மளுக்கு சம்மன் இன்னும் 2 வருஷத்துக்கு 2.5 வருஷத்துக்கு வரப்போகிறது இல்லை. அப்போ பெரிய பெரிய விஷயங்கள்ல ஆஜராகிறத தடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கணும். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முயற்சியினால நம்மளால பல நல்ல விஷயம் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இறைவனோட காலை வந்து நம்ம பிடிச்சிடுறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவுறது இல்லை அப்படிம்பாங்க. இந்த அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவுறது இல்லைன்றது நம்ம மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, 4 சாத்து சாத்தி திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அந்த அடி கிடையாதும்மா. எப்போ அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் அப்பா அம்மா சுற்றம் சூழ யாருமே உனக்கு உதவி பண்ணலை அப்படின்னும் போது இறைவனோட அடியை நீ புடி, அவனுடைய திருவடியை சரணாகதி அட, அவன் உனக்கு உதவி பண்ணுவான் அப்படின்ற அர்த்தம். புரியுதுங்களா? ஆக நம்ம தானே எல்லாத்தையுமே தப்பு தப்பாக புரிஞ்சு போயில்லைங்களா? அந்த மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிற விஷயம் இது. ஆனால் அந்த விஷயமும் நிறைய இடத்துல பிரயோஜனமாக நம்மளுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்க இல்லைங்களா? ஆக நம்ம வந்து பாருங்க, இறைவனோட அடியை நம்ம சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுக்கும் மேலே இப்போ குரு நல்லா இருக்காரு. குரு ஒரு வருஷம் 2025 குரு உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறார். அப்போ சனி பகவான் சின்ன சின்ன கெடுதல்களை செஞ்சாலும் குரு ஓவர்டேக் பண்ணுவார், கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே ராகு கேது, ராகு பகவான் ஜென்ம ராகு, ராகு பகவான் 1ஆம் பாவம். பொதுவாக இந்த ஜென்ம ராகு என்ன ஏற்படுத்துவார் அப்படின்னாமா, எனக்கு எது கொடுத்தாலும் போதலை, இன்னும் வேணும் இன்னும் வேணும். இந்த ஒரு யக்ஷா யாஷா ஒருத்தர் ஒரு படம் நடிப்பார் பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தங்கத்தை வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. KGF படம்னு நினைக்கிறேன். தங்கத்தை கொண்டு வந்து விட்டால் கூட இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்பாரு. அவரோட கூட இருக்கவர் பயப்படுவார், இன்னும் வேணும் இன்னும் வேணுமா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மனசை வந்து ராகு பகவான் கொடுப்பார். எது கொடுத்தாலும் எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற எண்ணம். அதே மாதிரி ஒன்றத்தை விட எனக்கு ஒன்று பெட்டராக தெரிஞ்சுட்டே இருக்கும். ஒன்றத்தை விட எனக்கு ஒன்று பெட்டர். இப்போ நீங்கள் இருக்கீங்க, இன்றைக்கி எனக்கு நீங்கள் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருப்பீங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் கூட பழகுவேன். நாளைக்கு உங்களோட ஃப்ரெண்டை பார்ப்பேன், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், உங்க கூட பழகுவேன். ஸோ ஒன்றத்தை விட ஒன்று பெட்டர் பெட்டர் பெட்டர். உலகத்தில் ஒன்றத்தை விட ஒன்று பெட்டராக தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு தீர்வே இருக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ராகு பகவான் கொடுப்பாரு. அதுக்கும் மேலே மனதில் இனம் புரியாத ஒரு குழப்பம், பயம், இதையும் ராகு பகவான் கொடுப்பார். ஆனால் குருவோட பார்வை இருக்குது. ஸோ அது எதுவுமே நடக்காது, கவலைப்பட வேண்டாம். இதுலேயும் ப்ளஸ் குரு சண்டால யோகம்னால. அதுக்கப்புறம் கேது பகவான் 7ஆம் பாவம். 7ஆம் பாவத்தில் இருக்க கேது பகவான், 7ஆம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம்மா. கலத்திரஸ்தானத்தில் இருக்க கேது பகவான்னால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது. நீங்கள் கும்பராசி ஜென்னுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஒய்ஃப் மேலே ஒரு ஈர்ப்பு அப்படின்றதே வராது.
நீங்கள் உண்டு, நீங்கள் உங்கள் வேலை உண்டு, ஒரு சாமியார் மாதிரி வாழறது, இந்த போகங்கள் யோகங்கள் உலகத்தில் இருக்க சந்தோஷங்கள் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது உருவாகும். பட் பயப்பட வேண்டாம், கும்பம் வந்து ஓகே அப்படின்னு தான் சொல்லலாமா.
இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கான பரிகார ஸ்தலம், பரிகாரம்னா என்ன?
அம்மா பொதுவாக வந்து பாருங்க, கேது ஏழாம் பாவம் இருக்கான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்ப ஒற்றுமைக்காக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்யத்துக்காக நம்ம சில பல விஷயங்கள் செய்யணும். அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது வந்து பாருங்க, நம்ம கணவன் மனைவி அந்யோன்யத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒன்று சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலையில் இருக்க முருகனை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது நம்ம ஃபேமிலி ஒற்றுமை மட்டும் இல்லை, அதாவது எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் மட்டும் ஒற்றுமை இல்லை, எங்கள் குடும்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக ஒரு பிணைப்போட ஒரு பாசத்தோட ஒரு அன்போட இருக்கணும் அப்படின்றது அந்த முருகன் ஏற்படுத்தி கொடுப்பார். அது பண்ணலாமா? இது வந்து பாருங்க நல்ல பரிகாரமாக அமையும்.
நிச்சயமா. இவங்களுக்கான வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னா என்ன?
சிவனேன்னு இருக்கணுமா. பொதுவாக வந்து பாருங்க, நம்ம நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இருக்கும்போது நம்ம என்ன தப்பு தப்பாக பேசினா கூட அது நல்லதாக போய் முடியும். ஆனால் நேரமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கிரகங்களும் கோளும் நாளும் நல்லா இல்லை அப்படின்போது நம்ம நல்லதே பேசினா கூட வந்து பார்த்திங்கன்னா தப்பாக போய் முடியும். ஆக இவங்க வந்து அமைதியாக இருக்கணும். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா கும்பம் பாதசனியில் இருக்கிறதுனால கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குமா. அங்கே இருக்க கும்பேஸ்வரர் அந்த ஈசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக எடுத்துகிட்டு போக வேண்டியதில்லை, சும்மா ஒரு 50 ml நெய் இல்லை ஒரு 100 ml நெய் கொண்டு போகலாம். முடியும் அப்படின்னா ஒரு 10 லிட்டர் நெய் கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். உங்களோட ஒரு விஷயம் தான். ஆனால் பரிகாரம் அப்படின்றது எளிமையான ஒரு முறையில் தானே சொல்லணும். எளியோர்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் இருப்பது தான் பரிகாரம் அப்படின்றது பெரிய ஆன்றோர்களும் சான்றோர்களும் சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? கோட்டீஸ்வரங்களுக்கு மட்டும் பரிகாரம் கிடையாது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நெய் கொண்டு போயிட்டு அங்கே இருக்க கோயில் புரோகிதர்கிட்ட அந்த கர்ப்ப கிரகத்தில் ஈசனுக்கு விளக்கேற்றி வச்சிருப்பாங்க, ரெண்டு சைட்லேயும் இருக்கும். இந்த விளக்குல இந்த நெய்யை ஊற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். நம்ம கண்ணு முன்னாடியே ஊற்றுவாங்க. ஊற்றும் போது அந்த விளக்கு கொஞ்சம் சுடர் விட்டு எரியும். அதை நீங்கள் பார்ப்பீங்க, போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சுடர் விட்டு எரியும். நம்ம நெய் கொண்டு போய் கொடுக்கும்போது நல்ல ஜெகஜோதியாக எரியும். அந்த ஜோதியினோட ஒரு வெளிச்சத்தில் ஈசனை ஆத்மார்த்தமாக பார்த்துட்டு வர்றது ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்குமா. நிறைய மக்கள், நம்ம மக்களுக்கு என்ன இருக்குன்னா, சாமிக்கு வந்து கற்பூரம் ஏற்றும் போது கண்ணை மூடிப்பாங்க, சாமிக்கு நெய் விளக்கு காமிக்கும் போது கண்ணை மூடிப்பாங்க. கண்ணை மூடி வேண்ட இடம் கிடையாது கர்ப்பகிரகம். கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி ஈசனுக்கு நன்றி செலுத்தணும். நம்ம கோயிலில் வேண்ட வேண்டிய இடம்னே இருக்கு. நம்ம குமுறல்களையும் நம்ம குழப்பங்களையும் நம்ம கஷ்டங்களையும் கொட்டக்கூடிய இடம்னே ஒன்று இருக்கு. கர்ப்பகிரகம் அது கிடையாது. கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி நீ போய் என்ன சொல்லணும்? என்ன இந்த வாழ்க்கை நீ வாழ வச்சிருக்க, இந்த கூன் குருடு செவிடு இல்லாமல் நான் வந்து சௌக்கியமாக இருக்கேன், இதுக்கு நான் உனக்கு நன்றி செலுத்துறேன் அப்படின்னு நன்றி சொல்லக்கூடிய இடம் கர்ப்பகிரகம். அதே மாதிரி கர்ப்பகிரகம் முன்னாடி போயிட்டு அந்த தீப ஒளியில நம்ம எந்த தேவதையை பார்க்குறோமோ அந்த தேவதையை ஆத்மார்த்தமாக பார்த்துட்டு வர்றதே ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும்.
நிச்சயம். இதுல ஒரு இடத்துல சொன்னீங்க, நம்மளுக்கான கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் கொட்ட வேண்டிய ஒரு இடம், அது என்ன?
கொடிமரத்துக்கு முன்னாடி சொல்லணும். பலிபீடம் பக்கத்தில் கொடிமரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அந்த பலிபீடம் வச்சிருக்கிறதே எதுக்குன்னா அந்த கஷ்டங்களை போய் நம்ம கொட்டுறதுக்கு தான். நமஸ்காரம் பண்ணுறது கொடிமரத்துக்கு முன்னாடி. பலிபீடம் வந்து பார்த்தீங்கன்னா பலிபீடத்துக்கு முன்னாடி என்னோட கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் சொல்கிறேன். இப்போ ஒரு சிலருக்கு, இப்போ உங்களுக்கே சந்தேகம் வரும், பலிபீடம் இல்லாத கோயிலில் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அந்த பலிபீடம் இல்லாத கோயிலில் இப்போ சின்ன ரோட்டோரமாக நம்ம போவோம், சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும், அங்கே பலிபீடமும் இருக்காது, கொடிமரமும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு குளமும் இருக்காது. குளத்தாண்ட செய்ய வேண்டியது அப்படின்னு நிறைய இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த தேவதையினோட அந்த தெய்வத்தினோட முன்னாடியே நம்ம கஷ்டத்தை கொட்டலாம். அது சின்ன கோயிலாக இருந்தால் மட்டும். இப்போ நம்ம கொடிமரம் இருக்குன்னா நமஸ்காரம் பண்ணுறது கொடிமரத்துக்கு முன்னாடி பண்ணணும். அந்த பலிபீடம் அப்படின்றது நம்மளோட காமம், குரோதம், மதம், ஆச்சரியம், இடும்பை, அசூயை அத்தனையும் பலி கொடுக்கக்கூடிய இடம் பலிபீடம். நான் என்னோட நான் பெரிய ஆள் அப்படின்ற எண்ணத்தோடு நான் கோயிலுக்குள்ளே போக முடியாது. நான் ஒரு சாமானிய ஒரு மனுஷி, இறைவனோட ஆற்றலுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு என்னோட ஒரு கர்வத்தை பலி கொடுத்து போகக்கூடிய இடம் பலிபீடம். அதே மாதிரி என்னோட குமுறல்களையும் நான் வந்து கொட்டக்கூடிய இடம் பலிபீடத்துக்கு முன்னாடி தான். அங்கே தான் நம்ம கொட்டணுமா.
இப்போ வந்து கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான இந்த ஆண்டு 2025 அப்படிங்கிறது எத்தனை சதவீதமான பலாபலன்களை தரப்போகுது?
50% சொல்லலாமா. 50% எக்ஸாக்டாக சொல்லணும்னா பகுதி நல்லா இருக்குது, 50% நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம வந்து எதையும் மிகைப்படுத்தவும் வேண்டாம் இல்லைங்களா? உள்ளதை உள்ளபடியே அவங்களோட குழப்பத்துக்கு நம்ம தீர்வு கொடுக்குறோம். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் அஷூரன்ஸையும் ஃபால்ஸ் ஹோப்பையும் நம்ம கொடுக்கக்கூடாது. 50% நல்லா இருக்கு.
நிச்சயமா கும்பராசிக்காரர்களுக்கும் 2025 அப்படிங்கிறது நல்ல விதமான அமைப்புகளை தரணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. நன்றிமா.
நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.